Hi everyone, welcome to our channel Let's Learn Daily. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு ரோஸால் செஞ்ச ஒரு ஆரம், அப்படி இல்லை அப்படின்னா கஜ்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேணும்னா ஆர்டரும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
நமக்கு தேவையான கலர்ஸ் இதுதான் எடுத்திருக்கேன் நான். ரெட்டும் க்ரீனும். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான க்ரீனாக இருக்குது, ராமர் பச்சை அந்த மாதிரி சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி டார்க் க்ரீனாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோவில் வேறு மாதிரி தெரியுது. க்ரீன் தான் ஆக்சுவலாக எடுத்திருக்கேன். அது போக ரெட் கலரில் நான் வந்து ரோஸ் செய்ய போகிறேன். ஸோ அதனால் இது ரெட் கலர், ரெட் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம ரெட்டில் தான் செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இதை வந்து ஜஸ்ட்டு ஆரோ மாணிக்கு தான், கஜ்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரோ மாதிரி தான் நம்ம பூவெலாம் கெட்டி வாங்குறோம்ல ஆரோன்னு சொல்லி, ஸோ அது மாதிரி தான். ஸோ இது வந்து நமக்கு பிடிச்ச கலர்னால் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ என்ன கலர்னாலும் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுடைய சாரீ ஆர் சுடி நீங்கள் எதுக்கு போட போகிறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஜென்ரலாக ரெட் கலரே நம்ம எடுத்துக்கலாம், அது ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஸ்லிப் not போடணும். ஸோ ஸ்லிப் not எல்லாத்துக்குமே போட தெரியும். ஸோ போட தெரியாது அப்படின்னா நம்மளுடைய வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம போட்டு ஆல்ரெடி சொல்லி கொடுத்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போது செயின் ஸ்டிச்சஸ் போடணும். ஓகேவா? செயின் ஸ்டிச் வந்து 31 செயின் ஸ்டிச் போடணும். அதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 செயின் ஸ்டிச் வந்து அந்த கார்னரில் பெண்ட் ஆகிறதுக்காக போடணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 31 போடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 25 6 30 31 போட்டுட்டேன். இது போக போகிற அந்த 5 செயின்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது தான். ஸோ 1 2 3 4 5. இப்போ நான் அந்த ஃபிங்கர் வச்சுருக்கிறது தான் என்ன அப்படின்னா 31st chain. இப்போ அதுக்குள்ளே தான் நான் விடணும். அதில் ஒரு டபுள் crochet போட போகிறோம்.
ஸோ டபுள் crochet எப்படி பண்ணணும்? யார்ன் ஓவர் பண்ணி உள்ள கூடி விட்டு எடுத்து அகைன் ஃபஸ்ட்டு 2 லூப், அடுத்த 2 லூப். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கும். இப்போது 3 செயின், 1 2 3, 3 செயின் போட்டுட்டு திரும்ப அதே ஸ்டிச்சுக்குள்ளேயேவும் அகெயின் ஒரு டபுள் crochet போடணும். ஸோ அவ்வளோதான். இதுதான் நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ண போகிற பேட்டர்னு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஓகே, ஸோ அந்த எட்ஜுன்றதுனால நம்ம இங்கே செயின் போட்டு டபுள் crochet போட்டோம், ஆமாம் தானே? அதே மாதிரி இங்கே 3 செயின் போட்டு டபுள் crochet போட்டிருக்கோம். அடுத்து போடும்போது டேரெக்டாக நீங்கள் ஒரு 2 செயின்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல எனக்கு அந்த செயின் எண்ட் ஆகுது. இப்போ கடைசியாக போட்ட ஸ்டிச் இருக்குது அப்படின்னா இதுக்கு அடுத்த ஸ்டிச் 1 2, அதை தள்ளி அடுத்த தேர்ட் ஸ்டிச்சில் நான் வந்து டபுள் crochet போட போகிறேன். அடுத்த ஸ்டிச் போடுறதுக்கு 1 2 இந்த இருக்குது தேர்டு ஸ்டிச்சு, உள்ளே விட்டு எடுத்து ஒரு டபுள் crochet. ஓகேவா? அந்த 2 தான் நம்ம அந்த கார்னரில் போட்ட அந்த செயின்ஸ் மாதிரி ஆக்ட் ஆகும். ஓகேவா? திரும்ப அதே ஸ்டிச்சுக்குள்ளே நம்ம இப்போ என்ன போடணும்? 3 செயின் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு சேம் ஸ்டிச்சுக்குள்ளேயே விட்டு டபுள் crochet வை போடணும். அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ஒரு க்ளோஸ்அப் வியூ என்ன காட்டிடுறேன் பாருங்கள். என்ன பண்ணணும்? ஒரு தடவை யானை ரொட்டேட் பண்ணிவிட்டு கடைசியாக போட்ட ஸ்டிச்சில் இருந்து 1 2 2 2 செயின்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். 2 செயின்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு தேர்டு செயின்குள்ளே விடணும். விட்டு மேலே இருக்க ரன்னிங் த்ரெட்டை இழுங்க. இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். ஃபஸ்ட்டு 2 இதுக்குள்ளே கூடி, அடுத்த 2 இதுக்குள்ளே கூடி. ஓகேவா? Again 3 chain stitch, 1 2 3, 3 chain stitch போட்டு சேம் நம்ம மொதல் போட்டோம்ல டபுள் crochet, அதுக்குள்ளேயேவும் திரும்பவும் ஒரு டபுள் crochet, 1 2. ஸோ இந்த பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ ஆகும். திரும்ப இன்னொரு கப் போட்டு காட்டட்டா? என்ன பண்ணணும்? ஒரு தடவை யானை ரொட்டேட் பண்ணி இந்த தான் லாஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சு, அதிலிருந்து 2 செயின் ஸ்கிப் பண்ணி தேர்டு செயின்குள்ளே விட்டு டபுள் க்ரோஷேவை போடுங்க. அகெயின் 3 செயின் போட்டுட்டு அதே ஸ்டிச்சுக்குள்ளேயும் திரும்பியும் ஒரு டபுள் crochet போடணும். அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டிச்சஸ் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஸ்டிச்சஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. ஜஸ்ட் அந்த கவுண்டிங்ஸ் மட்டும் எதுக்குள்ளே போடுறோம் அப்படின்றத கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கவுண்டிங்ஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா ஃப்ளவரோடைய ஷேப்பில் தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர வேறு எதுவும் வித்தியாசம் இருக்காது. ஓகேவா? ஸோ நம்ம சில நேரம் வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம் தெரியாமல். ஸோ அந்த மாதிரி கூட ப்ராப்ளம்ஸ் வந்து நடக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கலரும் நான் முதலே சொன்ன மாதிரி தான், நீங்கள் எந்த கலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலரில் செய்யணும்னு தோணுதோ அந்த கலரில் செய்யுங்க. எனக்கு ரெட் கலரில் வேணும், ஏன்னா எனக்கு ரோஸ் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ளவர் பிடிக்குமோ அந்த கலரில் செஞ்சுக்கோங்க. ஸோ கஜ்ரா அப்படி இல்லைன்னா ஆரம் அப்படின்றது வந்து நம்ம இந்த கலரில் தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த ஃப்ளவர் தான் செய்யணும் அப்படின்றதும் கிடையாது. இன்னும் நிறையா ஃப்ளவர்ஸ் டைப்ஸ் இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த சீரீஸில் நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு பார்த்துட்ருக்கோம், ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு செஞ்சதை ஒன்று காட்டிட்டு அது மாதிரிக்கு ஒன்று செஞ்சு காட்டுறது தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு டைம் எடுக்கும் எப்படியும். ஸோ அதனால் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு செட் ஃபுல்லாக நானாகவே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு போடும்போது உங்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம அந்த ஃப்ளவர் சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நிறையா ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும். டேலியா, லில்லிலே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பிளாக் கலர் த்ரெட்டுக்கெலாம் ரொம்ப டிமாண்டு. சுத்தமாக த்ரெட்டே கிடைக்காது நமக்கு, நார்மல் யானுமே கிடைக்காது. ஸோ நம்ம ஃப்ளவர்ஸ் செய்யும்போது நார்மல் யானே அழகாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது கிடைக்காத ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதுமாதிரி ப்ரௌனும் கிடைக்காது. ஸோ அது ஸ்டாக்கு லோடு ஆனதும் ஃபுல்லாக போயிடுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் அந்த கலர்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், முடிச்சாச்சு. லாஸ்ட்டு 2 ஸ்டிச் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணணும், 2 ஸ்டிச்சு ஸ்கிப் பண்ணிட்டு ஹாஃப் டபுள் crochet போடணும். அகைன் 3 செயின் உள்ள கூடி விட்டு எடுத்து திரும்ப சேம் ஸ்டிச்சுக்குள்ளேயும் நீங்கள் ஹாஃப் டபுள் crochet போடணும். ஸோ இது என்னோடய லாஸ்ட்டு ஸ்டிச்.
ஹாஃப் டபுள் crochet போட்டு 3 செயின், நம்ம 31 போட்டு ப்ளஸ் 5 போட்டு செஞ்சதுன்னா அந்த கவுண்டிங்ஸ் கரெக்டாக நீங்கள் ஸ்கிப் பண்ணி கொண்டு வந்திருந்தீங்க ரெண்டு ரெண்டு செயின் அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய அந்த எட்ஜில் உங்களுக்கு முடிகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அங்கே முடியலைனாலும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ முடியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். கார்னராக போயிடுச்சு வீடியோ. 1 மினிட். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு எண்டில் இருக்கும். கடைசியாக இப்போ செஞ்சதுக்கப்புறம் இது வந்து அந்த ஃப்ளவரோட பேஸில் வர்றது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 3 செயின் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ அப்படியே திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா மேலே அந்த மாதிரி கர்வ்ஸ் வரணும், கீழே நம்ம போட்ட அந்த ஃபவுண்டேஷன் செயின் வரும். ஓகேவா? இப்போ இந்த கர்வ்ஸ்குள்ளே நீங்கள் ஸ்டிச்சஸ் போடணும். ஸோ மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 போடணும் இந்த கர்வ்ஸ்குள்ளே. நார்மலாக நம்ம எப்பயுமே போடுற மாதிரி தான். ஸோ என்ன ஸ்டிச் போடணும்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் டபுள் crochet தான். ஸோ அதில் ஃபுல்லாக அதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 3 செயின் போட்டு உங்களுடைய ஒர்க்கை ரொட்டேட் பண்ணிடுங்க. ஒரு தடவை ரொட்டேட் பண்ணிக்கோங்க, ஆன் ஓவர் பண்ணிட்டு அடியில் கூடி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு 3 லூப் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 2, அடுத்து 2. இதே மாதிரி டோட்டலாக ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் 6 போடணும். 1 2 3 4 5 6 போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கும். ஸோ இனி என்ன பண்ணணும் அப்படின்னா போட்டதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு குட்டி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கீழே ஒரு லூப் ஃபார்ம் ஆகும். அந்த லூப்புக்குள்ளே ஒரு சிங்கிள் crochet, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி எல்லா கேப்ஸ்குள்ளேயும் நம்ம போடணும். ஸோ இப்போ அடுத்த கேப்பு இந்த இருக்குது. இந்த கர்வுக்குள்ள 6 டபுள் crochet, அடுத்து கீழே பாட்டமில் வர்ற அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும், அதில் சிங்கிள் crochet. ஸோ இதுவும் கண்டினியூஸாக போடலாம். ஸோ இங்கேருந்து அடுத்து இங்கே போடும்போது நமக்கு வந்து அகெயின் 3 செயின் ஸ்டிச்சஸ் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போட்டாலும் பிரச்சனை கிடையாது. நான் ஆல்ரெடி மற்ற ஃப்ளவர்ஸ்லாம் செஞ்சிட்டேன், அந்த இதுக்கெலாம் அவனுக்குள்ள நான் போடலை, டேரெக்டாக தான் நான் டபுள் crochet செஞ்சுருக்கேன் அப்படின்றதுனால அதே மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இப்படி போடணும்னு அவசியம் இல்லை. மொதல் இதுக்கு 3 செயின் ஸ்டிச்சஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாதிரியேவும் நீங்கள் எங்கேயும் போடனாலும் போட்டுக்கலாம். எத்தனை போட்டிருக்கேன்? 1 2 3 4 5 6 போட்டுட்டு அடுத்து இருக்க லூப்பில் என்ன பண்ணணும், ஒரு சிங்கிள் crochet. So அப்படிதான் இதே மாதிரி இந்த எண்டு வரைக்கும் போடணும். ஸோ நான் போட்டுட்டு காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ஸோ நான் என்னோடய ஸ்பீடுக்கு 5 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் உங்களோட ஸ்பீடுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் போட்டுட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். லாஸ்ட்டு 2 இடத்துல மட்டும் நான் போடணும். இந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஓகேவா? ஸோ பேசிக் வீடியோஸில் இருக்கிற ஸ்டிச்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதுமானது தான். நம்ம இதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். அதுவும் இல்லாமல் கவுண்டிங்ஸ் கரெக்டாக பார்க்குறது, பேசிக் ஸ்டிச்சஸ் வச்சு நம்ம நிறையா வீடியோஸ் எடுக்கலாம். ஸோ வீடியோஸில் திங்ஸ் வந்து நிறையா செய்யலாம். கவுண்டிங்ஸ் கரெக்டாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் செய்ய தோணுதோ அதை நம்ம செய்யலாம். மோஸ்ட்லி பேசிக் ஸ்டிச்சஸ்லேயே எல்லாம் கவர் ஆயிரும். உங்களுக்கு பேசிக் ஸ்டிச்சஸ் கற்றுக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா ஆன்லைன் கிளாஸ் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அதுலேயும் கற்றுக்கலாம். இல்லைனா வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதுவும் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இப்போ நிறையா சோர்சஸ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறதுக்கு எதுவுமே தடையாக இருக்காது. நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். அவ்வளோதான். லாஸ்ட் இது போட்டு முடிச்சாச்சு. இனி பக்கத்தில் உள்ள லாஸ்ட் இதில் சிங்கிள் crochet போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இருந்தது பார்க்க. ஸோ இது ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணிட்டோம். இது எப்படா ஃப்ளவர் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு செயின் ஸ்டிச் போட்டு நல்லா நீளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டு இதை கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிட்டு அந்த எக்ஸஸ் த்ரெட்டை உருகிருங்க. இங்கிட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க, இங்கிட்டும் நல்லா டைட் பண்ணிடுங்க. ஸோ இனி இதை தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ளவர் வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீடில் வச்சுருந்தீங்கன்னா நீடில் எடுத்துக்கோங்க. ஸோ என்கிட்ட ஆல்ரெடி கிட்டோட சேர்த்து வாங்கின நீடில் இருக்குது. ஸோ அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். இது பேக் சைட், இதுதான் எனக்கு ஃப்ரண்ட் சைட். ஸோ நம்ம ஸ்டார்டிங் போட்டது. ஸோ அந்த ஃப்ரண்ட் சைடே வெளியே வர மாதிரி நான் ரொட்டேட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணிட்டு இதை இப்படி ஃபோல்ட் பண்ண ஆரம்பிங்க. நடுவில் ஃபஸ்ட்டு பட்ஸ் மணிக்கு வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃப்ளவர் சுற்றியும் வரும்.
ஸோ இது ரொட்டேட் தான் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் நடுவில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணிங்கனாலும் அவ்வளோ தூரம் இம்பேக்ட் இருக்காது. அவ்வளோதான், இந்த மாதிரி தான் கிடைக்கும். இனி இதை உள்ளே விட்டு ஸ்டிச் பண்ணணும். கடைசியாக எண்டில் நம்ம வந்து பெருசாக விட்டோம்ல, அந்த சைடு மாட்டிக்கோங்க. மாட்டி இனி இதை ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் இப்படி இதை இப்படி டேரெக்டாக உள்ளே விட்டுருவேன். ஃபஸ்ட்டு டைமு விட்டு எடுத்துட்டு இனி இந்த ஃப்ளவரை ஃபுல்லாக அது ஹோல்ட் பண்ணணும். அதனால் உள்ளே கூடி விட்டு சென்டர் பார்ட்டு இது வரைக்கும் ஒரு ஸ்டிச். நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாசி ஏதாவது போடனாலும் போட்டுக்கலாம். நான் எதுவும் போடலை. ஸோ உங்களுடைய சாய்ஸ் தான். நம்ம இப்படி தான் போடணும் அப்படி தான் போடணும்னு இல்லை. ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணும்போதும் அதில் உங்களோட இனோவேஷன் தான். நம்ம அதில் புதுசாக என்ன செய்கிறோம் அப்படின்றது தான். இன்னும் என்ன பண்ணால் அது அழகாக இருக்கும் பார்க்க அப்படின்றது தான். ஸோ இந்த கார்னர்லேருந்து அந்த சைடு வெளியே விட்டு எடுத்துட்டேன். ஆப்போசிட்டில் அந்த 4 கார்னரும் அதை நல்லா ஹோல்ட் பண்ணணும். அப்போ பாருங்கள், நல்லா டைட் பண்ண பண்ண அந்த ஷேப் இன்னும் நமக்கு அழகாக தெரியும். ஸோ ஏதாவது ஒரு சைடு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது கலண்டுட்டு வந்துடும். அதனால் அழகாக இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஸோ நான் எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணிட்டேன் சேர்த்து. ஸோ இருந்தாலும் இன்னொரு ரவுண்டு போட்டுட்டு பக்கத்தில் கூடி. ஸோ கீழே நம்ம அந்த லூப் மானிக்கெலாம் ஃபார்ம் பண்ணோம்ல, அதில் தான் அந்த ஸ்டிச்சஸ் விழும். ஸோ அதனால் உங்களுக்கு மேலே அசிங்கமாக தெரியாது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டிச்சஸ் எல்லாத்தையுமேவும் நம்ம அதில் பேஸ்ட் பண்ணிடுவோம். இன்னும் பேஸ் ரெடி பண்ணுறதுல. ஸோ அவ்வளோதான். இதை டைட்டாக இழுத்துட்டு உங்களுடைய நீடில் எடுத்துருங்க. இதை நாட் போட்டு டைட் பண்ணிடலாம். இந்த த்ரெட்டை எக்ஸஸாக வச்சுட்டு அந்த பேஸ் போடுற செயின் ஸ்டிச்சில் நீங்கள் அப்படியே டைப் பண்ணுறனாலும் டைப் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னா உள்ளே கூடி விட்டு ஸ்டிச் பண்ணுறதுனால ஸ்டிச் பண்ணிடலாம், இல்லைன்னா பேஸ்ட் பண்ணுறதுனாலும் பேஸ்ட் பண்ணிடலாம். என்னுடைய ஃப்ளவர் இப்படி தான் இருந்தது. ஸோ இது இப்போ நான் பண்ணது. ஸோ அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கேவும். ஆல்ரெடி நான் ஒரு 4 ஃப்ளவர்ஸ் வந்து செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அதை தான் எடுத்துட்ருக்கேன்.
ஸோ இது நம்ம லாஸ்ட்டாக பண்ணது. இது நான் ஆல்ரெடி எல்லாம் செஞ்சு வச்ச ஃப்ளவர்ஸ். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணது. கொஞ்சம் டைட் பண்ணும்போது லூஸாக விட்டுட்டேன். ஸோ அதை நான் சென்டரில் அந்த ஃப்ளவரை வச்சுட்டு மீதி ரெண்டு சைடும் மற்ற ஃப்ளவர்ஸை வச்சு ஃபில் பண்ண போகிறேன். ஸோ இனி இப்படி தான் இருக்க போகுது என்னோடய ஆரம். கீழே அதை டைப் பண்ணுறதுக்கு ரோப் மணிக்கு வேணும்ல. ஸோ அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக செயின் ஸ்டிச்சஸ் போட்டு க்ரீன் கலர் த்ரெட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதை அப்படியே மேலே நான் கட்டி வச்சிடலாம். க்ரீன் கலர் யானும் எடுத்துருந்தோம்ல ஃபஸ்ட்டேவும். ஸோ அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து கார்னரில் நமக்கு தொங்குற இடத்துல லீஃப் மாணிக்கு செய்கிறதுனாலும் செய்யலாம். ஸோ அதை செஞ்சுட்டே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு 12 செயின் ஸ்டிச்சஸ் போடணும். இல்லை லீஃப் வேண்டாம் சும்மா கெட்டதானே போகிறோம் அப்படின்னு விட்டாலும் விடலாம். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து போடாமே தான் போட போகிறேன். ஏன்னா டைப் பண்ணும்போது அது கீழே தான் போக போகுது. ஸோ அதனால் வித்தியாசம் தெரியாது. ஸோ ஜஸ்ட்டு செயின் ஸ்டிச்சஸ் மட்டும் போடலாம். செயின் ஸ்டிச்சஸும் எவ்வளோ போடணும், இவ்வளோ தான் போடணுமா அப்படின்லாம் கேட்டால் கிடையாது. இந்த ஃப்ளவர்ஸ் அது மேலே பேஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு போக ரெண்டு சைடும் இவ்வளோ இவ்வளோ உங்களுக்கு இருக்கணும் கெட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஸோ உங்களுடைய லென்த் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு போட போட ஸ்பீட் கிடைக்கும். ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஹோல்ட் பண்ணுற விதம் எல்லாமே அவங்கவுங்கள பொறுத்தது. பட் ஸ்டாண்டர்டாக இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்றதும் இருக்குது. அது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட ஆரம் ரெடியாக போகுது. அவ்வளோதான். இந்த க்ரீன் பேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட முடிஞ்சுச்சு. ஸோ ரெண்டு சைடும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் டைப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொண்டை போட்டு போடுறீங்க அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த டீச்சர்ஸை ஒர்க் பண்ணுறவங்க அவங்களாம் கலர் கலராக சாரீ கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல ஃப்ளவர்ஸ் வைக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். ஸோ டெய்லி நம்மளால் பூ வாங்க முடியாது இப்போ இருக்கிற ரேட்டுக்கு. ஸோ அதுக்கு இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து அது நல்லா யூஸ் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆக்சுவல் லென்த் இது, இதை விட எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ போட்டிருக்கேன். ஸோ இன்னும் இதே லென்த்து நான் போடணும். இதே லென்த்னால் நெக்ஸ்ட்டு ஹாஃப் போட்டோம்ல அந்த லென்த்தை சொல்கிறேன். ஸோ டைப் பண்ணுறதுக்கு கரெக்டான ஹைட்டாக இருக்கும்.
ஸோ அப்போ நம்மளுடைய ஃப்ளவர் ஆரம் போட்டிருக்கோம்ல, அந்த ஆரத்தோட ஹைட்டுக்கே 2 டைம்ஸ் வந்து நம்ம இந்த ஸ்டிச்சஸ் வந்து எடுக்கணும், இல்லைன்னா அதை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரெஷர் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுடைய ஸ்டிச்சஸ் எல்லாமே மொத்தமாக ஒரே மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி வேறு ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக நான் எடுத்த த்ரெட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதனால தான் ஃபுல்லாக மிங்கிள் ஆகி கிடக்கு. ஓகே, ஒட்டாச்சுன்னு நினைக்கிறேன். 2 டைம்ஸ் விட அதிகமாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இனி இதை என்ன பண்ணணும்னா கீழே பேஸில் கம் வச்சு அதை ஒட்டணும். கம் எடுத்துகிட்டு வந்து ஒட்டுறேன் ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த செயின் போட்டு முடிச்சிட்டோம்ல, ஸோ இதை கட் பண்ணி இழுத்து விட்டுறலாம். ஸோ கொஞ்சம் நீளமாக விட்டு கட் பண்ணிடுங்க. இந்த எண்டை நல்லா டைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிரும். இங்கிட்டும் அதே மாதிரி தான். ஸோ அந்த த்ரெட்டு நீங்கள் தெரிய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ட்ரிம் பண்ணிடலாம். ரொம்ப ஒட்டி வெட்டாதீங்க, கொஞ்சம் தள்ளி வெட்டிடுங்க. ஸோ அப்படின்னா கலராது. சில நேரம் ஒட்டி வெட்டும்போது கலண்டுரும், அந்த ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ இதில் இது பேக் லூப்பு, பின்னாடி குட்டி குட்டியாக லூப் லூப்பாக தெரியும். இது ஃப்ரண்ட்டு. ஸோ அந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் வச்சு தான் நம்ம ஒட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒட்டணும், இப்படி வச்சு ஒட்டணும். ஸோ நான் கம் எடுத்துகிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஃபேப்ரிக்கு யூஸ் பண்ணுற கம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா BF 700ன்னு சொல்லி இருக்கும், ஆரி ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம், கம் நேம் தப்பாக சொல்லிட்டேன், B700 இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு சைடும் ஈக்குவலாக லென்த் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இங்கே தான் என்னுடைய சென்டர் ஃப்ளவரை வைக்க போகிறேன். ஸோ இந்த பிளேஸ் ஓகேவா? ஸோ கம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஸோ நான் அதை யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கம் லைட்டாக தடவிட்டு ஃப்ளாட்டாக இருக்கிறதுல நம்ம அதை ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ இது தடவுனது காயட்டும், கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா சரியாக போயிடும். ஸோ மீதி இருக்கிறதே ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும், அதுக்காக தான் இதை யூஸ் பண்ண சொன்னது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான், நம்மளோட கஜ்ரா முடிச்சாச்சு. அதாவது நம்மளோட ஆரம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஹேரில் வச்சு நீங்கள் கட்டும் போது உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். ஸோ கையை தனியாக எடுத்தீங்கன்னா இப்படி நல்லா தான் எல்லாம் மொத்தமாக அவ்வளோ வெயிட்டுக்கு. ஹேரில் டை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தலையில் வச்சு காட்டும்போது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பார்க்கவே ரொம்ப செம்மையாக இருக்குல்ல? ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆர்டர் வேணும்னாலும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.